மருமகளுக்கு வேலை வாங்கி கொடுத்த பாண்டியன், மீனா ராஜி கிட்ட உதவி கேட்கிற தங்கமயில். ஸோ வெளிவரப்போகிற உண்மை இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மாமியார் வீட்டில் இருக்கிறவங்களை கொடுமைப்படுத்துகிற விதமாக குழலி செஞ்ச டார்ச்சரை நினச்சி பாண்டியன் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறாரு. இதை பார்த்த கோமதி தனியாக இருந்து என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு குழலிக்கு ரொம்ப ஓவராக நம்ம செல்லம் கொடுத்துட்டோம், அதனால தான் வீட்டில் எப்படி இருந்தாலும் அதே மாதிரி அங்கேயும் போய் இருக்கணும்னு சொல்லிட்டு புகுந்த வீட்டில் இருந்திருக்கா. ஆனால் இதை பற்றி ஒரு விஷயம் கூட நம்மக்கிட்ட வந்து சொல்லி பிரச்சனை பண்ணவே இல்லை. குழலி பிள்ளைகளை பார்க்கறதுக்குமே பாவமாக இருக்குது, அதனால் எப்படியாச்சும் குழலிக்கிட்ட பேசி கணவன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்கிறாரு. கோமதியும் சரி அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில திடீர்னு மருமகள் மேலே உங்களுக்கு என்ன பாசம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியன் எனக்கு எப்போதுமே மருமகள்கள் மேலே பாசம் இருக்க தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு கோமதி திடீர்னு 3 பேருக்குமே பிடிச்ச பலகாரங்களை வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்களா, அதான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் நம்ம வீட்டுக்கு வந்த மருமகள் பண்ணுற சின்ன சின்ன தவறுகளுக்குமே நான் அதிக அளவில் திட்டி ரொம்பவே கடுமையாக கண்டிச்சிருக்கேன். ஆனால் அதை பற்றி இன்னைக்கு வரைக்குமே பெருசுப்படுத்தாமல் ஒற்றுமையாக இருக்கிறது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி பாண்டியன் வந்துட்டு சொல்கிறாரு. கோமதியும் நீங்கள் சொல்கிறது சரிதான், இனியாச்சும் பிள்ளைங்க கிட்டையும் மருமகள் கிட்டையும் கொஞ்சம் கண்டிப்போட பாசத்தையும் சேர்த்து காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததா பாண்டியன் தங்கமயில கூப்பிட்டு எனக்கு தெரிஞ்சவர்கிட்ட பேசி ஒரு டீச்சர் வேலை உனக்கு வாங்கி வச்சிருக்கேன், சரவணை கூட்டிட்டு போய் பார்த்து பேசிட்டு வா அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்றாரு. இதை கேட்ட அதிர்ச்சியான தங்கமயில் நான் கண்டிப்பா வேலைக்கு போய் தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கோமதி உனக்கு வேலைக்கு போறதுல என்ன கஷ்டம், எனக்கெல்லாம் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கல, இல்லை அப்படின்னா நானும் அழகா வேலைக்கு போயிட்டு சந்தோஷமா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கஷ்டத்தை ஃபீல் பண்ணி பேசுறாங்க. அதுக்கப்புறமா தங்கமயில் சொல்லியும் கேட்காத பாண்டியன் வேலைக்கு போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஆனால் தங்கமயில் படிக்கவே இல்லை. அதனால இந்த ட்ராக் இப்போ வந்திருக்கிறதுனால நிச்சயம் இந்த ஒரு விஷயமும் மீனா அண்ட் ராஜிக்கு தெரிய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்னும் என்னெல்லாம் உண்மையை மறைச்சி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மீனா அண்ட் ராஜி கேட்க எல்லாத்தையுமே தங்கமயில் போட்டு உடைக்க போகிறாங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயத்துலேருந்து தங்கமயிலை காப்பாற்றுறோம் அப்படிங்கிறதுக்காக மீனா அண்ட் ராஜி வந்துட்டு பொய் சொல்லி சமாளிக்க போகிறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் தங்கமயிலோட கேரக்டரை பார்க்கும்போது இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருக்குமே பயங்கர இரிட்டேட்டிங்காகவும் எரிச்சலாகவும் இருக்கும். பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா தங்கமயில் கேரக்டர் மக்களுக்கு பிடிச்சிருக்குது. அதே போல் இந்த சீரியலில் ஒரு உண்மையை மறைச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த தங்கமயில் ஒவ்வொரு நாளும் படுற பாடை பார்த்து ரசிகர்களே வந்துட்டு தங்கமயிலா பாவமாக பார்க்குறாங்க. அதே போல் இந்த நகை விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுறப்பாங்க தங்கமயில். ஸோ அந்த ஒரு விஷயம் இப்போ ராஜி அண்டு மீனாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதை அவங்க கண்டிப்பாக யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க, ரொம்ப ஈஸியாக மறைச்சிடுவாங்க. ஸோ அதே போல் தான் இப்போது தங்கமயில் எதுவுமே படிக்கலை அப்படிங்கிற விஷயமும் வந்துட்டு அந்த விஷயத்தை நோக்கி தான் இப்போ கதை மூவ் ஆகுது அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்தையும் மீனாண்டு ராஜி வந்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தங்கமயில் வேலைக்கு போக முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா எதனா ஒரு பிளான் பண்ணி பாண்டியன் கிட்ட சம்மதமும் வாங்க போகிறாங்க. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.